ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி விபச்சார வேலைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டு நிறைய பெண்களினுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கு. குவைத்தில் 263 நபர்கள் பிடிபட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 170 கிராம் தங்கம் இந்தியாவிற்கு எடுத்துகிட்டு வந்ததுனால கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் என்ன தப்பு பண்ணார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்னென்னா, நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ஒரு நபர் டெல்லி ஏர்போர்ட்டில் வைத்து கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் ட்ராவல் பண்ணியிருக்கார். எங்கேருந்துன்னா துபாயிலிருந்து டெல்லி வழியாக அவருடைய ஊருக்கு போகிறதற்கு ஃப்ளைட் நம்பர் A191996 அப்படிங்கிற ஃப்ளைட்டில் தான் வந்து பயணிச்சிருக்காரு. பயணித்த இந்த நபரினுடைய நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு கூப்பிட்டு அவருடைய பேக்கை வந்து ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ரே ஸ்கேனில் வந்து ஒரு மெட்டல் வந்து டிடெக்ட் ஆகிருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காட்சிகள் தான் அது. அவர் பாட்டில் மூடிக்குள்ளே 170 கிராம் தங்கத்தை உருக்கி ரவுண்டாக செஞ்சு அதுக்குள்ளே வைத்து எடுத்துகிட்டு வந்தது தெரிஞ்சு தற்பொழுது அந்த நபரை வந்து கைது செய்திருக்காங்க. இந்தியாவிற்கு கல்ஃப் நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஆண்களாக இருந்தீங்கன்னா 50,000 மதிப்புள்ள தங்கம், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை தவிர வேறு அதிகமாக எடுத்துகிட்டு வரும்பொழுது அதற்கான டாக்குமெண்டேஷன் இல்லாமல் கண்டிப்பாக வராதிங்க. நீங்கள் உங்களுடைய தங்கத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தினுடைய ஃபைலக்கா ஐலாண்டு எல்லாருக்குமே தெரியும். 2025 ஆர்கிடெக்சரல் டிபார்ட்மெண்ட் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோயில் இருந்ததற்கான சான்றுகள் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 4000 வருடங்களுக்கு முன்பு இருந்த டில்முன் சிவிலைசேஷன் வந்து இங்கே வந்து இருந்திருக்காங்க குவைத் ஏரியாவில். அவங்க ஒரு எச்சங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது குவைத்திற்கே ஒரு மிகப்பெரிய பெருமையாக வந்து இருக்கும். ஏன்னா 4000 வருடங்களுக்கு முன்பாகவே இங்கே வந்து ஒரு சமூகம் வந்து வாழ்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த இடங்களுக்கு, அதாவது ஃபைலக்கா ஐலாண்டுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தது, குவைத்தில் வந்து வெளிநாட்டவர்கள் அதிக எண்ணிக்கையில் வேலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடந்த பல வருடங்களாக பல தசாப்தங்களாக பார்த்திங்கன்னா இதுதான் குவைத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் குவைத்திகளுக்கு அதிக முன்னுரிமை வேலையில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் வந்து வந்ததற்கு பிறகு 1.6 அளவிற்கு வெளிநாட்டவர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது குவைத்தில் குறைஞ்சிருக்கு. அதாவது வர முடியாமல் இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது குறையுது. குவைத்தில் இது ஒரு பேசு பொருளாக வந்து இருக்குது. அதாவது வெளிநாட்டவர்களை தான் வந்து குவைத்தையே முழுவதுமாக உருவாக்கியிருக்காங்க. முழுவதுமாகவே அவர்களுடைய பங்கு தான் குவைத்திற்கு வந்து இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை வந்து இந்த மாதிரி குறைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான செயல். அவர்களுக்கான அனைத்து கதவுகளையும் திறந்து விடணும். குவைத்திற்கு எளிமையான முறையில் வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு தற்பொழுது கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தினுடைய மஹபிலா பகுதியில் 263 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஒரே நைட்டில் இது எல்லாமே நடந்திருக்கு. 263 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, விசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி குவைத்திற்கு அழைச்சிட்டு வந்து அல்லது குவைத்தில் கத்தாமாக்களாக இருக்கிறவங்க யார் குவைத்திகளினுடைய ஆதரவு இல்லாமல் வெளியே வந்து இருக்கிறாங்களோ அவர்களை பிடிச்சி ஒரு வேலையை வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற பெயரில் பெண்களாக இருக்கிறவங்களை அதாவது தவறான தொழில், விபச்சாரம் போன்ற தொழில்களில் வந்து ஈடுபடுத்தி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. தற்பொழுது இன்ஸ்பெக்ஷன் குவைத் முழுவதும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பகுதியில் ஏதாவது இந்த அன்வான்ட் கிரைம்ஸ் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.